Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் வீட்டுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு வெளிச்சத்தை தரும் அருமையான கொண்டாட்டம் தீபாவளி பண்டிகை வருகிறது. சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கு குதூகலம்தான். தீபாவளியை அநேக மக்கள் கொண்டாடுவார்கள். தீபம் என்றால் ஒளி, ஆவளி என்றால் வரிசைப்படுத்தல். அதாவது வரிசையாக விளக்குகளை ஏற்றி இருளை அகற்றி வெளிச்சத்தை தரும் பண்டிகை தீபாவளி ஆகும். தீபாவளியை ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவார்கள். வரலாறுகள் பல கூறுகினாலும் கந்த புராணத்தில் கேதார கௌரி தாய் சிவனை அடைய இருபத்தி ஒரு நாள் கடும் விரதம் இருந்து சரிசமனான உரிமையை பெற்றதும் சிவன் பார்வதி அர்த்தநாதீஸ்வரர் என்று பெயர் வந்த நாளும் தீபாவளி நாளில்தான். ராமர் சீதை லக்ஷ்மணனுடன் ராவணனை வதம் செய்து தன் பதினாலு வருஷ வனவாசத்தை முடித்து அயோத்தி திரும்பின போது அயோத்தி மக்கள் ஊர் ஃபுல்லா விளக்குகளை அலங்கரித்து ராமர் சீதா லக்ஷ்மணனை வரவேற்று கொண்டாடின நாள் தீபாவளி அன்றுதான். தீபாவளி அன்றுதான் கிருஷ்ணரின் லீலையால் நரகாசூரன் அழிக்கப்பட்டான். தேவர்களுக்கும் விடுதலை கிடைத்தது.
அண்ணா
சுட்டா தலை எனக்கு.
சரிங்க.
முதல்ல நீ இவனை சுட்டினா இவன் தலை எனக்கு.
அவன் இறக்கும் போது தான் இறந்த நாளை சந்தோஷமாக இனிப்பு உண்டு கொண்டாடும்படி அறிவித்ததாகவும் புராணம் கூறுகிறது. அதனால் தானோ தீபாவளி அன்று நிறைய இனிப்பு பலகாரங்கள் செய்யப்படுகிறது போல். ஆண்டுகள் தோறும் பல பண்டிகைகள் வந்தாலும் தீபாவளிக்கென்று தனி சிறப்புண்டு. அன்றைய தினம் ஏழை பணக்காரர் என்று வேறுபாடு இல்லாமல் கொண்டாடுவார்கள். எல்லா வீட்டிலும் தீபங்கள் ஏற்றி பட்டாசுகள் வெடித்து ஒரே அமக்கலம்தான். வாங்க my super டிப்ஸுக்குள் போவோம்.
தீபாவளி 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 நீதாண்டி.
இந்த முறை முப்பத்தொராம் திகதி ஐப்பசி மாதம் வியாழக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தீபாவளி வருகிறது. பல ஊர்களில் அரசாங்க விடுமுறை நாள்களும். சந்தோஷமா? நீங்கள் அனைவரும் முதல் நாளே வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்து முதல் நாள் யமதீபம் ஏற்றும் வழக்கம் இருந்தால் ஏற்றி யமதர்மனத்தையும் ஆசீர்வாதம் பெற்று உங்கள் ஊர் வழக்கப்படியும் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறும் புது ஆடைகள், வண்ண விளக்குகள், பூ, பால், பழங்கள், வெடிகள் எல்லாம் வேண்டி முதல் நாளே வாசலில் கோலம் போட்டு சுவாமி அறையை அலங்கரித்து வைக்கவும். உங்களால் எந்த இனிப்பு பலகாரங்களும் செய்யலாம் அல்லது வேண்டலாம்.
அட, நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது, இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையேடா. தெரிய வைக்கணும்.
இந்த நாளில் ஏழைகள் கொண்டாடுவதற்கும் உங்களால் என்ற பொருட்களை கொடுத்து, அதாவது பணம், ஆடைகள், பலகாரங்கள், பட்டாசுகள் இவ்வாறு ஏது வேணுமென்றாலும் கொடுப்பது பல கோடி புண்ணியம். இந்த நாளில் எத்தனையோ பெற்றோர்கள், குழந்தைகள் மிகவும் மன உளைச்சலுக்குள் தள்ளப்படுகிறார்கள். இது உண்மை. தயவு செய்து உங்களால் இயன்றதை கொடுத்து உதவவும். வீட்டில் அனைவரும் காலை சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து கங்காஸ்தானம் செய்ய வேணும்.
மிட் நைட்லயா?
மிட் நைட்டா?
அப்படின்னா நான் அஞ்சரை மணிக்கே எந்திரிக்கணுமே. அப்படின்னா நைட்டு நல்லா தூங்கணுமே.
கங்கா மாதா சுடுநீரில் வாசம் செய்கிறார் இந்த அன்று. அதனால் சுடுநீரில் தான் குளிக்க வேணும். தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து அரப்பு சியாக்க வைத்து குடும்பத்தில் அனைவரும் தலைக்கு குளித்து புது ஆடை இருந்தால் உடுத்தி
பாஸ், இது ஒரு வித்தியாசமான டிரஸ், விவேகம் கடந்த டிரஸ், மேக்னெட்டிக்.
சுவாமிக்கு பூக்கள், பழங்கள், பால், இனிப்பு பலகாரங்கள் எல்லாம் வைத்து சுவாமியை குடும்பமாகவோ தனியாகவோ வணங்கி கௌரி விரதம் இருப்பவர்கள் கோயிலிலேயோ வீட்டிலேயோ உங்கள் வழக்கப்படி காப்பை கட்டி பெரியவர்களிடம் ஆசி பெற்று சந்தோஷமாக சாப்பிட்டு பின் மாலை விளக்குகளை ஏற்றி குபேர லக்ஷ்மி அல்லது லக்ஷ்மிக்கு முன் விளக்கு பூசை செய்வது நல்லது. இந்த நாளில்தான் குபேர லக்ஷ்மியை வணங்கி செல்வத்தை பெற்றதாக முன்னோர்கள் கூறுகிறார்கள். நீங்களும் மாலையில் லக்ஷ்மியை கட்டாயம் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நெய்வேத்தியம் ஏதாவது வைத்து வணங்கி பின் பட்டாசுகள் எல்லாம் வெடித்து
சாமி சிரிச்சா சீனி வெடி, வெடிச்சா யானை வெடிடா.
வெடிக்கலனா?
தீபங்களை ஏற்றி உற்றார் உறவுகளோடு எல்லாம் பரிமாறி சந்தோஷமாக கோயிலுக்கும் போவது நல்லது. இந்த நாளில் சகோதரன்மார் சகோதரிகளுக்கு நிறைய பரிசுகள் வேண்டிக் கொடுப்பார்கள். உங்களுக்கும் சகோதரிகள் இருந்தால் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு பரிசுகள் வேண்டி கொடுத்து சந்தோஷமாக எல்லோரும் தீபாவளியை கொண்டாடவும். எல்லோரும் வடிவாக பலகாரங்களையும் சாப்பிட்டு ரெடியாகவும். ஏனென்றால் எங்கள் கந்தனின் விரதம் கந்த சஷ்டி இரண்டாம் திகதி கார்த்திகை மாதம் ஆரம்பம். ஓகே, எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு வீடியோவை சந்திப்போம். பாய்.
போடுறா வெடிய.